This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing. Mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கசகசா. கசகசாங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த வந்து பாயசத்துக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குலாம் நம்ம வந்து இந்த கசகசா யூஸ் பண்ணுவோம். அண்ட் then பார்த்திங்கன்னா அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வயிறு வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் நம்ம வந்து கசகசாங்கிறத நம்ம பயன்படுத்துவோம். இந்த நார்மலாக இந்த வெண்மை நிறத்தில் இருக்கிற இந்த கசகசா ஒரு சின்ன ஓகேங்களா, இத்தினூண்டு தான் இருக்கும், கடுகை விட சிறிய அளவில் தான் இருக்கும் இந்த கசகசா. ஆனால் இந்த கசகசா சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அப்படி என்னென்ன குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். இது வந்து விட்டமின், என்னென்ன விட்டமின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் B1, B2, B6, niacin, folic அமிலம் அந்த மாதிரி இருக்கிறத நிறைய விட்டமின் வந்து இதில் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் இ சத்துக்கள் வந்து இதில் அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் அந்த மாதிரி பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிற சத்துமானம் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து இதில் அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த கசகசா விதைகளோட தேங்காய் துருவல் மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்த்து அதனுடன் சிறிது பால் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாயில் அடிக்கடி உண்டாகும் அச்சரம் எனும் வாய்ப்புண்ணிற்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா இந்த கசகசா விதை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தேங்காய் துருவலோட ஓகேங்களா, அதோட அந்த குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கடுகு மாதிரி இருக்கிறத தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்து அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த நம்மளுக்கு இந்த கசகசாங்கிறது வாயிலே படாது ஓகேங்களா. ஏன்னா தேங்காய் வந்து அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும் சரிங்களா. ஸோ அது மிக்ஸ் பண்ணி நம்ம கரும்பு சர்க்கரையோடு சேர்த்து சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து வாய்ப்புண்ணு வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சரிங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அடிக்கடி வந்து நம்ம கசகசா சாப்பிட்றதுனால உடல் வந்து வன்மை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா வெயிட் போடும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க சரிங்களா. தூக்கமின்மையை போக்கி நல்ல உறக்கத்தை தருவதற்கும் இது முடிஞ்ச அளவுக்கு இது வந்து முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நார்மலாக நினைக்கிறோம் சின்னதாக இருக்கும் இந்த கசகசா ஓகேங்களா, கடுகை விட சிறிய அளவில் இருக்கிற இந்த கசகசால எவ்வளோ நன்மைகள் இருக்குது ஓகேங்களா. இது நார்மலாக வந்து இப்போ எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து குழந்தைங்களுக்கு கூட சேராது சரிங்களா. அப்படி இருக்கிறவங்கள இது என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணியில் ஊற வச்சு கொஞ்ச நேரம் மிக்சியில் போட்டு அடித்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த வயிறு உப்புசம் சரிங்களா, அந்த வயிற்றால போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரிங்களா? அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஆனால் இதில் வந்து நிறைய ஏராளமான நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம அடிக்கடி கசகசா சாப்பிட்றதுனாலே உடல் வந்து வன்மை அடையறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? இந்த புற்றுநோய் சார்ந்த அதிதீவிர வலியுடன் கூடிய நோய் நிலையில் கசகசா செடியின் மூலக்கூறுகள் வந்து மகத்தான பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நம்மள இதுலேருந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த கசகசா விதைகளோட பாலுடன் சேர்த்து அரைத்து பூசி வர தலையில் உள்ள பொடுகு கூட போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது எனக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து நம்ம பொடுகு போகிறத கூட நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். நார்மலாக இப்போ எல்லாத்தோட தலையிலையும் பார்த்தீங்கன்னா பொடுகுங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஸோ அது போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு முடி ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை என் முடிக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு நினச்சிங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த கசகசா வந்து பாலில் ஊற வச்சு அரைச்சி பசையாக்கி முகப்பருக்களுடன் தோல் வறட்சிக்கும் பூசி வர சிறந்த நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பல்வேறு மருத்துவ குணங்கள் இருந்தாலும் கசகசா விதைகள் வந்து சிறுவர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் சிறுநீரக நோயாளிகளுக்கும் ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இருந்தாலும் இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு சேராமல் போகிறக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? தென் கர்ப்பிணி பெண்களுக்கும் ஏதாவது சைடு எஃபெக்ட் வரக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி மருந்து மாத்திரைகளை எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கன்சல்ட் பண்ணியே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது வந்து உங்களுக்கு செட் ஆகுமாங்கிறது நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சரியாச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றபடி இது நம்ம சாப்பிட்றதுல வேறு எதுலையாவது இன்க்ளூட் பண்ணி நம்மளால் சாப்பிட முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அப்படி செட் ஆச்சுன்னா நீங்கள் அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணி கூட நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து தேவையான நன்மைகள் வந்து அதுலேருந்தே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கசகசால ஏராளமான நன்மைகள் இருக்குன்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுவும் பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்க பருக்கள் போகிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். அண்ட் then பார்த்திங்கன்னா கசகசா செடியில் வந்து நிறைய மகத்தான மூலக்கூறுகள் வந்து நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தூக்கமின்மையை போக்கி நல்ல உறக்கத்தை தருவதற்கும் இது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இது வந்து முயற்சி செய்யும். அதுவும் பார்த்திங்கன்னா இது தேங்காய் துருவலோட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? அப்படி சாப்பிட்டா கூட உடம்புக்கு நல்லது. வயிறு பிரச்சனைகள் இல்லாமல், வயிறு உப்புசம் இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு இது மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும். இது விட்டமின் பார்த்திங்கன்னா இல்லை நிறையவே இருக்குது. வைட்டமின் பி, வைட்டமின் B6, ஓகேங்களா, சத்துமானம், இரும்பு சத்து, துத்தநாகம், பொட்டாசியம், மெக்னீசியம், இந்த மாதிரி எல்லா சத்துமானமும் இதில் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நார்மலாக வந்து ஒரு வெண்மை நிறத்தில் தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் வந்து இதில் நன்மைகள் பார்த்தீங்கன்னா கடல் அளவுக்கு பெரிய அளவு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.